Paris La Chapelle V T Cash and Carry காஸ்லே கோனியஸ் விடி சூப்பர் ஸ்டோர் வழங்கும் வார இறுதி நாட்களின் மலிவு விற்பனை. வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய நாட்களில் உங்கள் இல்ல தேவைப் பொருட்கள் அனைத்தையும் மலிவு விலைகளில் பெற்றுக்கொள்ள உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றார்கள். V T Cash and Carry La Chapelle, V T super store, காஸ்லே கோனேஸ். உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. பிரான்சில் வெள்ளப்பெருக்கினால் மூன்று மாவட்டங்கள் சிவப்பு எச்சரிக்கைக்கு உள்ளாகி இருக்கின்றன. இந்த வெள்ள அனர்த்தத்தினால் போக்குவரத்துகளும் பாரிய அளவில் பாதிப்படைந்துள்ளன. பிரான்சின் மோபிய, லுவா அட்லாண்டிக், இலேவல ஆகிய மூன்று மாவட்டங்களுக்கே சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. ஓன், கல்வடோஸ், மயன், மானேலுவா ஆகிய நான்கு மாவட்டங்கள் செம்மஞ்சள் எச்சரிக்கைக்கு உள்ளாகியிருக்கின்றன. வெள்ளம் காரணமாக தொடருந்து போக்குவரத்துக்கள் முற்றாக பாதிப்படைந்திருக்கின்றன. பிரித்தானியில் நூற்றுக்கணக்கில் மக்கள் வெளியேற்றப்பட்டு வருகின்றார்கள். தீயணைப்பு படை வீரர்கள் தங்களுடைய பணிகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். மீட்பு பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாக அங்கிருந்து வெளிவரும் தகவல்கள் கூறுகின்றன. பிரான்சின் மெத்தியோ France வானிலை அவதானிப்பு மையத்தால் எச்சரிக்கைகள் தொடர்ச்சியாக விடுக்கப்பட்டு வருகின்றன. Paris இல் உள்ள பூங்காக்கள், கல்லறைகள், புல்வெளி பகுதிகள் அனைத்தும் மூடப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. Paris உட்பட Ile-de-France இன் அனைத்து மாவட்டங்களுக்கும் புயல் காரணமாக மஞ்சள் நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. மணிக்கு அறுபது கிலோமீட்டர் முதல் நூற்று இருபது கிலோமீட்டர் வரை வேகத்தில் காற்று வீசும் என எச்சரிக்கை முன்னெச்சரிக்கையாக விடுக்கப்பட்டிருக்கிறது. Paris இல் உள்ள பூங்காக்கள், கல்லறைகள், புல்வெளி பகுதிகள் அனைத்தும் மூடப்படுவதாக Paris நகர சபை அறிவித்திருக்கின்றது. Paris லூவ்ர் அருங்காட்சியகத்திற்கு குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ நேரடியாக விஜயம் செய்துள்ளார். அங்கு சென்றிருந்த குடியரசுத் தலைவர் அருங்காட்சியகத்தினை நவீனமயமாக்கும் திட்டம் ஒன்றை அறிவித்துள்ளார். ஜனவரி இருபத்தெட்டு செவ்வாய்க்கிழமை மாலை நான்கு மணிக்கு லூவ்ருக்கு விஜயம் செய்த எமானுவேல் மேக்ரோ அங்கு வைத்து சில முக்கிய விடயங்களை அறிவித்திருக்கிறார். அருங்காட்சியகத்தில் உள்ள காட்சிப் பொருட்கள் சேதமாகி வருவதை அடுத்து இது பற்றிய முறைப்பாடுகள் முன்வைக்கப்பட்டதை தொடர்ந்து குடியரசுத் தலைவரின் நேரடி விஜயம் செவ்வாய்க்கிழமை அமைந்தது. Paris லூவ்ர் அருங்காட்சியகத்தினை கட்டம் கட்டமாக நவீனமயமாக்கும் திட்டங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன.
லூவ்ர் அருங்காட்சியகத்திற்கு மிக பிரமாண்டமான முகப்பு மண்டபம் ஒன்று கட்டப்படும் என்று குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ அறிவித்துள்ளார். உலக புகழ்பெற்ற மோனலிசா ஓவியத்தை காட்சிப்படுத்துவதற்கு தனியான காட்சிக்கூடம் ஒன்று அமைக்கப்பட்டு அதற்கு சிறப்பு கௌரவம் வழங்கப்படும் என்றும் மேக்ரோன் தெரிவித்துள்ளார். ஐரோப்பியர்கள் அல்லாத வெளிநாட்டவர்களை கவரும் நோக்கில் லூவ்ர் நவீனமயமாக்கப்படும் என்று தெரிவித்த மேக்ரோன், ஐரோப்பியர் இல்லாதவர்களுக்கு என சிறப்பு கட்டணங்கள் அறிவிக்கப்படும் என்றும் அது சற்று அதிகமாக இருக்கும் என்றும் குடியரசுத் தலைவர் கூறியுள்ளார். Paris லூவ்ர் அருங்காட்சியகம் புனரமைப்புக்காக France கலாசார அமைச்சு பத்து மில்லியன் யூரோவை வழங்கும் என்றும் அவர் உறுதியளித்துள்ளார். லூவ்ர் அருங்காட்சியகத்தினை மூடாமல் பணிகளை மேற்கொள்வதற்கு திட்டமிடப்பட்டிருக்கிறது. பத்து ஆண்டுகள் நடைபெறவுள்ள இந்த பணிக்காக எண்ணூறு மில்லியன் யூரோ வரை செலவாகலாம் என திட்டமிடப்பட்டுள்ளது. குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ இந்த பணிகளை முன்னெடுப்பதற்கு தன்னுடைய உறுதிமொழிகளை வழங்கியிருக்கின்றார்.
இலங்கை உணவுப் பொருட்கள் அனைத்தும் உடனுக்குடன் இறக்குமதி செய்து வழங்கும் S A S Lanka Express லா ஷபெலில் உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறது. வாரந்தோறும் மரக்கறி வகைகள், வீட்டுக்கு வேண்டிய தரமான மளிகை பொருட்கள் அனைத்தும் மிக மலிவான விலைகளில் வாங்கிட S A S Lanka Express பதினாறு ரூகாய் Paris பத்து லா ஷபெல்.
உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனை சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant cinq saveurs. Ici, vous allez trouver cinq pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de onze heures jusqu'à quinze heures et après de dix-huit heures trente jusqu'à vingt-deux heures trente. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ முன்னூறு இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant cinq Saveurs à Bonneuil-sur-Marne, quatre avenue des vingt-huit Arpents, quatre-vingt-quatorze trois cent quatre-vingts à Bonneuil-sur-Marne.
Eesan jewellery தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் நூறு யூரோ கட்டுனா போதும், பதினோரு மாதங்கள் கட்டுங்க. பன்னெண்டாவது மாதம் ஆயிரத்தி இருநூறு யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குழுக்கள்ல அஞ்சு பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய் Paris பத்து, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் பதினைந்தாவது ஆண்டில் இதோ உங்களுக்கு மூன்று விமானச் சீட்டுக்கள் பரிசாக வழங்குகின்றார்கள். முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுக்கள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris கொழும்பு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு ஆயிரம் யூரோ பெறுமதியான பரிசில் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமானச் சீட்டு, மூன்றாவது பரிசு எழுநூற்று ஐம்பது யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமானச் சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ், முப்பது பிலிப்து ஜிரா, Paris பத்து, லா ஷப்பல். பிரான்சில் அமைச்சர் கெத்தரின் போத்ரன் முன்வைத்த வருடத்திற்கு ஏழு மணி நேரம் ஊதியமற்ற வேலை பார்க்க வேண்டும் எனும் திட்டத்தை பிரதமர் பிரான்சுவா பெய்ரு நிராகரித்துள்ளார். வருடத்திற்கு ஏழு மணி நேரம் ஊதியமற்று பணிபுரிவதால் பெருமளவு நிதியினை சேமிக்க முடியும் எனும் புதிய திட்டம் ஒன்றை அமைச்சர் கெத்தரின் போத்ரன் முன்மொழிந்திருந்தார். புதிய வரவு செலவு திட்டத்தில் இந்த வரைவு இணைக்கப்படலாம் என தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் வேலை இலவசமானதாக இருக்கக்கூடாது என்று தெரிவித்து அதனை பிரதமர் பிரான்சுவா பெய்ரு நிராகரித்துள்ளார். வேலைக்கு ஊதியம் வழங்கப்பட வேண்டும், எல்லா வேலைகளுக்கும் சம்பளம் வழங்கப்பட வேண்டும், வேலை இலவசமாக இருக்கக்கூடாது. இது தொடர்பில் விவாதிக்க தயாராக இருப்பதாக பிரதமர் பிரான்சுவா பெய்ரு அறிவித்துள்ளார். பிரான்ஸ் பிரதமருக்கும் சோசலிச கட்சிக்கும் இடையில் ஒரு முருகல் நிலை ஏற்பட்டுள்ளது. வரவு செலவு திட்ட பேச்சுவார்த்தைகளிலேயே இந்த முருகல் நிலை ஏற்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. வெளிநாட்டவர்கள் குடிவரவு பற்றிய பிரான்சுவா பெய்ரோவின் கருத்துக்களுக்கு பின்னர் அரசாங்கத்துடனான சந்திப்பை சோசலிச கட்சி ரத்து செய்துள்ளது. செவ்வாய்க்கிழமை மாலை பிரதமர் மாளிகை மெட்டிஞோனுக்கு செல்வதை சோசலிச கட்சி இடைநீக்கம் செய்துள்ளது. இது எதிர் விளைவுகளை உருவாக்கினால் வரும் மணி நேரங்களில் பார்க்கலாம் என்று சோசலிஸ்ட் துணைத் தலைவர் விளக்கியுள்ளார். பேச்சுவார்த்தைகளை குறை மதிப்புக்கு உட்படுத்தும் நடவடிக்கைகள், குடியேற்றம் குறித்த பிரதமரின் கருத்துக்கள், பின்னர் வரவு செலவு திட்டத்தில் கூட்டுக்குழுவின் பார்வையில் உடன்பாட்டை காண அரசாங்கத்துடன் ஜனவரி இருபத்தி எட்டு செவ்வாய்க்கிழமை அன்று திட்டமிடப்பட்டிருந்த சந்திப்பு இதனால் ரத்து செய்ததாக சோசலிஸ்ட் கட்சி அறிவித்தது. பிரான்சுவா பெய்ரு செவ்வாய் அன்று பிற்பகல் சட்டமன்றத்தில் மயோத் மற்றும் பல பிரெஞ்சு பிரதேசங்களில் புலம் பெயர்பவர்களை மூழ்கடிப்பது பற்றிய யோசனையை பராமரித்தார். அவர் ஏற்கனவே திங்கட்கிழமை மாலை எல்சிஎல்லில் தெரிவித்த கருத்துக்கள் அரசாங்கத்திற்கு இடையேயான பேச்சுவார்த்தைகள் இடதுசாரிகளை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியிருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கான நிதிநிலை அறிக்கையின் பொழுது நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு சோசலிஸ்டுகள் ஆதரவளிக்கவில்லை. குடியரசு முன்னணியின் தர்க்கத்தை விட்டு வெளியேறுகிறார் பிரதமர். உண்மையில் சொல்லாட்சி இயக்கம் இல்லாவிட்டால் சோசலிஸ்டுகளின் நிலை நம்பிக்கையில்லா தீர்மானத்தை நோக்கி பரிணமிக்கும் என்று சோசலிச கட்சி சார்பில் இப்பொழுது அறிக்கை வெளியாகியிருக்கின்றது. Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ் பி கோல்ட் ஹவுஸ், இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல்.
வர்த்தக பெருமக்களே, உங்கள் வியாபார வளர்ச்சிக்கு உறுதுணையாக விளங்கும் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வாரம் தோறும் மலிவு விலையில் பொருட்களை உங்களுக்கு வழங்குகின்றார்கள். இந்த வார தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மலிவு விற்பனையில் எந்தெந்த பொருட்கள் விலை குறைப்புக்கு உள்ளாகி இருக்கின்றன என்பதை இங்கே பாருங்கள். அவற்றை தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸில் கொள்முதல் செய்யுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லா குர்னோவ். உங்கள் அழகை மெருகூட்ட மேலும் அழகு பொலிவு பெற துதி அழகு நிலையம். பெண்களின் விசேட அழகுக்கு தேவையான அனைத்தையும் மேற்கொள்கின்றார்கள். மிக குறைந்த செலவில் உங்கள் முக அழகை மேம்படுத்த துதி அழகு நிலையம். நூற்று தொன்னூற்றைந்து ஒரு ஃபோபோக் சென்டோனி, Paris பத்து, லா ஷப்பல்.
Paris லா ஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாணத்தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட், குசாவில். கிரீன்லாந்துக்கு துருப்புக்களை அனுப்புவது தொடர்பாக France உரையாடல்களை மேற்கொள்ள தொடங்கியிருப்பதாக வெளியுறவு அமைச்சர் தெரிவித்துள்ளார். கிரீன்லாந்துக்கு ஐரோப்பிய துருப்புக்களை அனுப்புவது தொடர்பாகவும் ஜான் நோயல் பரோ பிரான்சின் சொட் வானொலிக்கு அளித்த பேட்டியில் கருத்து தெரிவித்துள்ளார். France டென்மார்க்கின் கிரீன்லாந்து துருப்புக்களை நிலைநிறுத்துவது பற்றி பேசத் தொடங்கியது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் டென்மார்க்கின் ஒரு பகுதியாக இணைத்துக் கொள்வதாக தொடர்ந்து மிரட்டல் விடுத்து வரும் நிலையில் கிரீன்லாந்துக்கு படைகளை அனுப்புவது குறித்து France டென்மார்க்குடன் பேசுவதாக France வெளியுறவு அமைச்சர் ஜான் நோயல் பரோ தெரிவித்துள்ளார். ட்ரம்பை கையாள்வதில் நட்பு நாடுகளின் ஆதரவை பெறுவதற்காக ஐரோப்பிய தலைநகரங்களில் மின்னல் வேக சுற்றுப்பயணத்தின் நடுவில் டென்னிஸ் பிரதமர் மெத்ரே ஃபிரெட்ரிசியனுடன் பரோ கருத்து பரிமாற்றத்தை மேற்கொண்டிருந்தார். புதிதாக பதவியேற்ற அமெரிக்க அதிபர் பெரிய ஆர்க்டிக் தீவை உரிமை கொண்டாடுவதில் அதிக கவனம் செலுத்தி வருகின்றார். மேலும் இராணுவ பலத்தையோ அல்லது பொருளாதார வற்புறுத்தலையோ பயன்படுத்தி டென்மார்க்கில் இருந்து அதை கைப்பற்றுவதை தெளிவாக நிராகரிக்கவில்லை. பிரெட்ரிக்சன் செவ்வாய்க்கிழமை காலை பெர்லின், Paris என பயணங்களை மேற்கொண்டிருக்கின்றார். Germany சான்சலர் ஓலாப் ஸ்கோல், பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ ஆகியோருடன் பேசியிருக்கிறார். நேட்டோ பொதுச் செயலாளர் மார்க் ருட்டை பிரசல்ஸில் சந்தித்திருக்கிறார். டென்மார்க் உதவிக்கு அழைத்தால் France அங்கே இருக்கும் என்று மேக்ரோ கூறியுள்ளார். ஐரோப்பிய எல்லைகள் வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு என எதுவாக இருந்தாலும் அவை இறையாண்மை கொண்டவை. இந்த எல்லைகளை யாரும் குழப்பிக்கொள்ள அனுமதிக்க முடியாது. திங்கட்கிழமை பிரசல்ஸில் நடைபெற்ற ஐரோப்பிய ஒன்றிய வெளியுறவு அமைச்சர்களின் சந்திப்பின் பொழுது கொப்பெனேக்கனுக்கு அவரது சகாக்கள் தங்கள் மிகவும் வலுவான ஆதரவை வெளிப்படுத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. Paris புறநகர் ஸ்தானில் சிறுமியொருவர் பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாகியிருக்கிறார். ஜனவரி இருபத்தைந்து சனிக்கிழமை இரவு எட்டு மணி அளவில் இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. இந்த சம்பவத்தில் பதினைந்து வயதுடைய சிறுமி ஒருவர் பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாகி பாதிப்படைந்துள்ளார். பாதிப்புக்குள்ளான சிறுமி நடைப்பயிற்சியில் ஈடுபட்டிருந்த பொழுது அவரை பின்தொடர்ந்த இரண்டு நபர்கள் அந்த சிறுமியை சன நடமாட்டம் அற்ற இடத்தில் வைத்து பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தியதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். சிறுமியை பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்திய நபர்கள் எவரும் இதுவரை அடையாளம் காணப்படவில்லை. உங்கள் வேற்று நாட்டு பண நோட்டுகளை பரிசில் யூரோ நோட்டுகளாக மிக லாபகரமாக மாற்றிட கார்தனோ ரூல் ஆஃப் ஃபயத்தில் உங்களை வரவேற்கின்றது I love souvenir money change. Dollar, pounds, Swiss franc இவற்றை யூரோவாக மாற்றிக்கொள்ள விஜயம் செய்யுங்கள். I love souvenir, நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயத், Paris பத்து, கார்தனோ முன்பாக. நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ருது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
தங்க நகை சீட்டு தங்க நகைகளை அதிகமாக உங்களுக்கு கிடைக்கச் செய்கின்றது. துபாய் ஜுவல்லரி ஜோரேஜ்.
அன்பான வாடிக்கையாளர்களே, சூரஜ் துபாய் ஜுவல்லரியின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தங்க நகை சீட்டு ஜனவரி மாதம் ஆரம்பிக்கப்படுகின்றது.
இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்கள். மாதம் தோறும் நூறு சுவிஸ் பிராங்க் பதினைந்து மாதங்கள் செலுத்த வேண்டும். பத்தாவது மாதத்தில் சீட்டு பெறுகின்றவருக்கு ஜாக்பாட் அதிர்ஷ்டம் காத்திருக்கின்றது. ஆயிரத்து ஐநூறு சுவிஸ் பிராங்க் இரட்டிப்பாக மூவாயிரம் சுவிஸ் பிராங்க் தங்க நகைகள் வழங்கப்படும்.
பதினைஞ்சாவது மாதம் இறுதிச் சீட்டில் ஐந்து நபர்கள் குலுக்கல் மூலம் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு ரெண்டாயிரம் பிராங்குக்கான தங்க நகைகள் வழங்கப்படும்.
தங்க நகை சீட்டில் விரைந்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் தேவை எங்கள் சேவை.
Dubai jewellery Zurich.